31, 31.
பெரியம்மா, வெறும் 31-ஆ எப்படி?
131, 131, 131. நீ அன்னாடம்.
பார்லா. பார்லா கிலோ என்ன ரேட்டு? ஏண்ணே, பார்லா கிலோ என்ன ரேட்டு?
151.
என்ன இப்ப நீ விலை?
151 பார்லா.
தூக்கி கொஞ்சம் நவுத்துங்க. இந்த கயிறு, கயிறு.
ஏமங்கோலா, ஏமங்கோலா.
ஆ, போதும், போதும்.
எல்லாம் ஒரு
கயிறு விடு, கீழே. ஐ. கயிறு, கயிறுலாம் தட்டிக்க.
கயிறு இருக்குயா?
எத்தனை கிலோ? வீடியோல தெரியலையே.
82.
82. 82 கிலோ. ஏமங்கோலா. ஏமீன். இதுதான் ஏமங்கோலா.
கவுத்து, இந்த கவுத்த புடுறா. வா, வா.
தலை ஒரு ஆள் சொன்னா, மூக்கு ஒரு பக்கம் பிடிக்கணும், ஒரு ஆள் தலை.
82, 82. 82 900பா.
தூக்கு, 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 இப்படி வா, இப்படி வா. ஆ, ஓகே, ஓகே. தூக்கி வை.
40. 40. இது கொஞ்சம் பெருசு.
ஏறிக்கா, ஏறிக்கா, ஏறிக்கா. ஒண்ணா, ஓடு. கயிறை போட்டு பார்த்தா கயிறு தான் இருக்கு பாரு. பார்த்து, பார்த்து, பார்த்து வாங்க, பார்த்து வாங்க. வந்து. இப்படி, இப்படி. ஓகே.
96பா.
தூக்கு, அப்படியே கயிறு, கயிறோட அப்படியே போட்டு தூக்கு. கயிறு போட்டு அப்படியே தூக்கு.
என்ன மீன் இது?
இது வந்து ஏ மீன். ஏ மீன் அளவன்னு சொல்லுவாங்க.
பாத்து போதும்.
82 ஒன்று, 96 ஒன்று.
கயிறு போடலாம் மீன் அது.
போதும், நடுவில் நடுவில்.
கயிறு இங்க போடாம என்ன பண்ணிக்கிறீங்க? கயிறு வால்ல போட்டு வச்சு தான் நிக்குது.
70.
எப்பா குத்திட்டா?
இல்ல காத்து வரேன் அப்படியா?
அவங்க வெயிட் பண்ண சொல்றாங்க ரெண்டு பேரும்.
அதான் வை வை வை, மேல வை, அது உள்ள வை. சரி, இல்லை இதில் எடுத்து போட்டுருங்க. நல்லா இப்போ கை பட்டு எடுத்து வச்சுங்க. ஆ, அதை எடுத்துரு, அதை எடுத்துரு. இந்தாண்ட எடுத்து போட்டு. அதை எடுத்துரு.
ஏன் நல்லா நல்ல மீன் தான்.
இல்லை, அது அடிபட்டுருக்குன்ட்டு எடுத்துரு எடுத்து.
இல்ல இல்ல, அது அதையும் பார்க்க தேவையில்ல. கலருக்கு தானே காசு. கருப்பா இருந்தா விற்கிறது. அது இப்படி தள்ளி இருக்குதா? இன்னொரு நெட் எடுத்துக்கலாமா?
சீக்கிரம் வா.
வைக்காத. இந்த இதுல வை, இதுல வை. பார்த்துட்டே நீ தான், நீ பார்த்து செஞ்சா சரி. நீ பாருன்னு சொல்ற, என்ன சொல்லாத. ம், பார்த்து.
அடிப்பாங்க.
அடிச்சா தான் வெறுப்பா இருக்குமா மீன்?
ம்? தோல் உரிச்சு செஞ்சால் ஓரளவுக்கு இருக்கணும்.
எல்லாம் போய் கேளுங்கப்பா.
நல்லா இருக்கும்லாம் சொல்ல முடியாது, நார்மலாக இருக்கும்.
எல்லாம் போட்டு.
இதில் இந்த 4 மீன் டேமேஜ். கருவாட்டுக்கு போகிறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்காங்க.
ஹலோ.
மீதி எல்லாமே ஃப்ரெஷ்ஷு. இது எல்லாம் ஃப்ரெஷ் மீன்.
எல்லாம் ஓவரு. நீ ஒரு வீடா கேளு, என்ன கண்டல எடுத்து கையில வச்சு சொல்லிட்டு அண்ணாண்ட நிர்மலா.
கிலோ 151 ரூபா. அண்ணன் தான் எடுத்திருக்காரு, KPT company.